Thanks for வாட்சிங் and supporting Voice of Vanigan. நான் அமீர். நேற்று வாரணாசியிலேருந்து நேற்று நைட்டு க ஒரு பஸ்ஸில் தாங்க கிளம்புனேன். அந்த இருக்குது பாருங்கள் ஒரு பஸ்ஸு, மொக்க பஸ்ஸு. இது மாதிரி லைஃப்பில் ஒரு பஸ் நான் ஏறினதே இல்லை. ஸ்லீப்பர் தான், கட்ட வண்டி மாதிரி மேலே என்னென்ன ஜாமானை ஏற்றணுமோ எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்துட்டான். தூங்கவும் முடியலை. குளிர், செம்மையான குளிர். ஒரு போர்வை கூட கொடுக்கல. ரொம்ப கேவலமாக இருந்தது. இன்கேஸ் நீங்கள் பஸ்ஸில் இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இந்த சைட்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நான் எதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போவேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியல. எப்படா காலையில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இதான் இப்போ நான் கல்கட்டா போயிட்டு, கல்கட்டா அங்கேருந்து நான் சாந்திப்பூர் போயிட்டு உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் கொடுக்குறேன் நான். சரி, மேலே பாருங்களேன் எந்த அளவுக்கு லோடு அடிச்சு அடிச்சிருக்கான் பாருங்களேன். லோடு அடிச்சுட்டு பின்னாடியுமே அந்த சீட்டு ஒரு நாலஞ்சு சீட்டு இருந்தது, அத்தனையும் போட்டு ஏற்றிட்டான். ஃபுல்லாக வெரே வெறும் லோடு தான், லோடு வண்டி மாதிரி தான். லோடோட லே லோடாக சேர்ந்து நீங்களும் போங்கடா, நீங்களும் ஒரு லோடுடான்ற மாதிரி ஏற்றி கொண்டு வந்துட்டான். இந்த பஸ்ஸில் போகிறது ஒரு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படத்துங்கள்லாம் காமிப்பாங்கள்ல, நார்த் சைடு நம்ம மக்கள் போகிறப்போ வந்து அந்த மேலே தலப்பா கட்டிட்டு அந்த மாதிரிலாம் மேலே டாப்பில் உட்காந்து அப்படிலாம் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப மொக்கங்க. என்னத்தை சொல்கிறீங்க பாருங்கள் பஸ்ஸு. இந்த மாதிரி ஒஸ்ட்டாக ஒரு பஸ்ஸை நான் பார்க்கல. சார்ஜஸும் என்னமோ கூட தான் வாங்கியிருக்கான், நம்ம நார்மலாக அந்த ஸ்லீப்பர் கோச்சில் போகிற மாதிரி. ஐயோ ரொம்ப மோசங்க. அதாவது ரெண்டு பேர் படுக்கிற சீட்டுன்னு சொல்லிட்டு அதில் ஒன்றரை சீட்டு தான் இருக்கும் போல். என் கூட பாவம் ஒரு வெள்ளைக்காரர் வந்துட்டார். அவர் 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 ஆறரை அடி இருக்கார். அவருக்கெல்லாம் பாவம் கால் நீட்டவே முடியல, இப்படியே உட்காந்து தான் வர்றாரு. அங்கே பாருங்கள், அந்த பாருங்கள், அதனால அவ்வளோ ஹைட்டு. அதில் தான் உட்காந்துருந்தே இவ்வளோ இருக்குது கரெக்டாக. அவ்வளோதான் சீட்டு, அஞ்சரை அடி இருக்குது ஹைட்டு, அவ்வளோதான். எனக்கே கால் தட்டுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. சியல்டா ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறேன் சாந்திபூர் போகிறதுக்காக. Platform number ticket announ announcement train அனௌன்ஸ்மெண்ட்காக wait பண்ணிட்டுருக்கேன். ஆனால் செம்ம போரிங் இன்றைக்கி பஸ்ஸில் வந்தது. இது மாதிரி லைஃப்பில் எதுவுமே வந்தது கிட்டத்தட்ட கொண்டு எடுத்துட்டான். நேற்று எடுத்ததே வந்து ten thirty eleven o'clock night. இங்கே வந்து ரீச் ஆனது கிட்டத்தட்ட three o'clock three to four ஓ கிளாக்கில் நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் வச்சு வாய்ப்பே இல்லைங்க. அதனால தயவு செஞ்சு ரோட்வே மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க, அது வேஸ்ட்டு. இப்போ நான் சாந்திபூர் போகிறேன். இப்போ போயிட்டு நைட்டு லாட்ஜ் அங்கே ரூம் புக் பண்ணி வச்சுட்டேன் நான். அடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இதான் சியல்டா ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து நான் இப்போ சாந்திபூருக்கு டிக்கெட் எடுத்துட்டேன், கிளம்புறேன். டிக்கெட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். லைஃப்பில் ரொம்ப ஒஸ்ட்டான ட்ராவல் நான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அனுபவிச்சுட்ருக்கேன். இது மாதிரி ஒஸ்ட்டாக நான் இந்த எங்கேயுமே அனுபவிச்சதில்லை. ஆக்சுவலாக ஓப்பன் டிக்கெட்டில் கூட நான் சென்னையில் நின்று நின்றுட்டு வந்திருக்கேன். நான் ஒர்க் பண்ண டயத்தில் நான் இந்த அளவுக்கு கூட ஒஸ்ட்டு கிடையாது. நேற்று வந்த வண்டியும் ஒஸ்ட்டு, இன்றைக்கி சாந்திபூர் கூட்டம். யாரும் தயவு செஞ்சு வந்தீங்கனாலும் சாயங்காலம் நாலு மணிக்கு மேலெல்லாம் தயவு செஞ்சு ரொம்ப வந்து வரலாம். வந்தீங்கன்னா மைண்டு ப்ரிப்பேர் பண்ணி வாங்க, இப்படி தான் இருக்கும், இவ்வளோ மோசமாக தான் இருக்கும் சொல்லிட்டு. பயங்கர ஒஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாந்திபூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டேங்க. நைட்டு எட்டரை மணி எட்டு மணிக்கு வர வேண்டிய ட்ரெயினை நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன்னா ஒஸ்ட்டான ட்ராவல் ட்ராவல் லைஃப்பில் நான் பண்ணதில் இது நான் மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நேற்று மத்தியானம் சாப்பிட்டது, இன்றைக்கி நைட்டு வரைக்கும் இன்னும் சாப்பிடலை. இது ஏன் இந்த சாப்பாடு விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டேன். இப்போ சாப்பாடு பார்க்காம அதுக்குன்னு உட்காராமல் இதை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வந்துடுறேன். என் கூட யாராவது வந்தாங்கன்னா அவங்கள சேர்த்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் அவ்வளோதான், ஒரு டீ சாப்பிட்டேன் அவ்வளோதான். நேற்று மத்தியானத்துக்கு அப்புறம் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் ஏதோ ஒரு பிஸ்கட் மாதிரி வாங்கி சாப்பிட்டேன் அவ்வளோதான். அந்தளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்திருக்கிறேன் நான் அவ்வளோ தூரம். ஸோ இந்த அதனால தான் மித்த எல்லாரையும் வந்து என்னை கூப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் பெரியவங்களாம் என்கிட்ட கேட்டாங்க ஒரு சில பேர்லாம், அவங்களெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு ரீசன் இதுதான் மெயின், வேறு எதுவுமே கிடையாது. இன்னொன்று சொல்லிடுறேன், குளிரை பொறுத்த வரைக்கும் இன்கேஸ் நீங்கள் நம்ம ஊரை தாண்டி இந்த டயத்தில் நார்த் சைடு நீங்கள் எங்கே வந்தீங்கனாலும் வெல் ப்ரிப்பேர்டாக வாங்க. நம்ம ஊரை ஒரு பத்து மடங்கு குளிர் செம்மையாக இருக்குது. நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கல்கட்டா இந்த சீசனில் வந்ததில்லை, ரொம்ப வெயிலாக இருந்த டயத்தில் வந்திருக்கேன். தீபாவளி டைமும் அது வெயிலாக வைக்கையாக தான் இருக்கும். பயங்கர குளிர், ஒன்றுமே முடியலை. நான் ப்ரிப்பேர்டாக வரல. அதுவும் போய் ஊரில் போயிட்டு என்னை எந்த எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் எதாக இருந்தாலும் பார்ப்போம். ஸோ ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே பண்ணுறது ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவானுங்க. ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாத, ஸ்மார்ட் ஒர்க்லாம் பண்ணணும். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் தான் லைஃப்பில் ஜெயிப்போன்னுவான். ஸ்மார்ட் ஒர்க் ஒன்றும் இல்லைங்க, ஜால்ரா போடுறது தாங்க ஸ்மார்ட் ஒர்க் மோஸ்ட்லி. நம்ம ஹார்ட் ஒர்க்குன்றது எப்பயும் போடுறது தான். ஹார்ட் ஒர்க் போடுறது என்றைக்குமே லைஃப்பில் வந்து உங்களை விட்டுறாது. ஸோ ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே பண்ணுங்கள். ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறேன், ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு திரியிட்டோம், அதெல்லாம் நம்மளுக்கு என்றைக்குமே செட் ஆகாது. நம்ம ஹார்ட் ஒர்க் தான். குளிர் செம்ம குளிர், வேறு வழி இல்லை. இன்றைக்கி இதை நம்ம உருமா கட்டு இதெல்லாம் கட்டிட்டு தான் வெளியில் வந்தனால கொஞ்சம் சமாளிக்க முடியுது. மார்க்கெட் போயிட்டுருக்குறோம். போயிட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு நான் நல்லா பர்ச்சேஸ் பண்ணுவேன். நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அப்புறம் நேற்று ஒரு ப ஒருத்தர் வந்து மியா மியாவ் மியாவ் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தார். நீ வந்து அந்த ஜோ சாரி வந்து இங்கேயே வந்து நம்ம ஊர்லேயே எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கிடைக்குது. நீ என்ன ட்ரிபிள் நைன் இங்கேருந்து நீ அங்கே உன்னோட போக்குவரத்து செல்லாம் அதில் போட்டுக்கிறியா? உனக்கெல்லாம் சாரியை பற்றி என்ன தெரியும்? வாரணாசியில் என்ன சாரி எப்படி கிடைக்குன்னு தெரியும்? என்ன டிஷ்யூனா என்னன்னு தெரியுமா? டிஷ்யூவில் போடுற அந்த ஜரி வந்து ஒரிஜினல் ஜரி ஒரு கேஜி என்ன ரேட்டு வரும், டூப்ளிகேட் என்ன ரேட்டு வரும், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? எந்த ப்ராடக்ட் நாலேஜும் தெரியாது. அதில் காப்பி எங்கெங்கே போடுவாங்க? சேலத்தில் ஒரு ரேட்டில் இருக்கும். அதே சாரி வந்து இங்கே வாரணாசியில் சேம் டிட்டோ அப்படி அடிச்சு வர்றது இங்கே ரேட்டு பயங்கர கூட இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒர்க் இருக்குன்னுலாம் உனக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் தயவு செஞ்சு கமெண்ட்டை போட்டுறாத. ப்ராடக்ட் நாலேஜ் இருந்தால் வா, நேருக்கு நேராக வந்து பேசி பார்ப்போம். அப்போ நீ பேசு, நான் ஏற்றுக்கிறேன். நான் சும்மா யாருமே தெரியாமல் முதுகு பின்னாடி இருந்துக்கிட்டு நீ இப்போ வா, மரியாதையாக பேச தெரியாது முதல்ல உனக்கு. ஸோ அதே போல் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லாதீங்க. இன்னொருத்தரும் சொல்லியிருந்தார், இது ரேட்டு ரொம்ப கூட இருக்குது. வாரணாசி சேலை அஃப்கோர்ஸ் ரேட்டு கூட தான் இருக்கும்.
வாரணாசினாலே ஸ்டார்டிங்கே நானூறுரூபாய்க்கு மேலே தான் டிஷ்யூ சாரீ. டிஷ்யூ சாரீஸ் வந்து ஓரளவுக்கு நல்ல ரேஞ்சில் இருக்குது. அப்புறம் அவ்வளோ தான் வரும். அதனால ரேட்டெல்லாம் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணிடாதீங்க. இளம் பிள்ளையோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. இளம் பிள்ளையில் முந்நூற்றி எண்பது இரநூத்தி ஐம்பது கூட கிடைக்கும். அந்த மாதிரி சாரீஸ்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. வாரணாசி சாரீ உடுத்துறவங்களுக்கு அதை பற்றி தெரியும். ஸோ அவங்க இந்த கமெண்ட் ஏதாவது சொல்லட்டும், நான் ஏற்றுக்கிறேன். ஆக்சுவலாக உன்னை பெரிய ஆளாக்குறதுக்காக நான் இந்த கமெண்ட் கொடுக்கல. உன் கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்து உன்னை பெரிய ஆளாக்கல. ஆனால் நீ விதைச்சி விட்டு போயிட்ட இல்லையா, அதை நான் பிடுங்கி எரிஞ்சாகணும் இல்லையா, மக்கள்கிட்ட கரெக்டாக சொல்லணும் இல்லை என்னன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா இந்த மாதிரி கமெண்ட்டுக்கெல்லாம் நான் எப்போயுமே ரிப்ளை பண்ண மாட்டேன். நான் வந்துட்டேன் பிஹைண்ட் இந்த சாந்திப்பூர் மார்க்கெட். இதுதான் சாந்திப்பூர் மார்க்கெட்டு. அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, குளிர் செம்மையாக இருக்கா. கூட்டம் இல்லாத வரைக்கும் சட்டுன்னு போயிட்டு கொஞ்சம் வேலையை சீக்கிரம் முடிச்சுக்கலாம். மார்க்கெட்டை வந்துட்டேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறேன். அதுதான் மார்க்கெட்டு கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு நாலு அஞ்சு லைனுக்கு மேலே போகுது. அப்படியே வரிசையாக உள்ளே போகணும், சுற்றணும். இந்த சாரீலாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ எனக்காக நான் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன். ரேட்டெல்லாம் உங்களுக்கு கீழே டைப் பண்ணி போட்டுடுறேன் எல்லாத்தையும். வச்சுட்ருக்க இந்த சேலை வந்து நான் முந்நூற்றி நாற்பதுக்கு நான் கொடுப்பேன். நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நான் என்னால் ஆஃபர் பண்ண முடியும். சாரீ வந்து இது புது டிசைனாக இந்த அளவுக்கு இருக்கும், பார்த்துக்கோங்க. காட்டன் கேட்குறீங்கல்ல, இதுதான். இது இந்த டிசைன்லாம் புதுசு. இது முந்நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் நான் கொடுக்குறாப்புல இருக்கும். இந்த இது முந்நூற்றி நாற்பது. இது இதெல்லாம் வந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் என்னால் ஹோல்சேல் பண்ண முடியும். முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் இது கொடுக்குற ரேஞ்சு வரும். இது ப்ளைனு, ப்ளைன் காதி சொன்னோம் இல்லையா, அந்த ஐட்டம். இது நம்ம ஊரில் உங்களுக்குலாம் ரேட்டு தெரியும், என்ன ரேட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு நொறுக்கி எடுப்பாங்க ரேட்டு. நான் இது ஒரு டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டிக்குள்ளே வரும் உங்களுக்கு. அந்த ப்ளைன்றது டூ ஃபார்ட்டிக்குள்ளே தான் வரும், அவ்வளோதான் அதோட ரேட்டு. செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு கொடுக்கலாம், நல்லா இருக்குது. ஸோ இது உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வருங்க. இது இந்த சேலை முந்நூற்றம்பது ரூபா இருக்கும். இது காதி காட்டன். இதையும் வந்துட்டு காட்டனோடது தெரியாமல் எங்கள் ஊரில் இது வந்து நூற்றி எண்பது கிடைக்கும், நூற்றி ஐம்பது கிடைக்கும்னு சொல்லிட்டு இது என்னன்னே தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு கமெண்ட் கமெண்ட் கொடுத்துடாதீங்க தயவு செஞ்சு. இதுவும் சூப்பராக தான் இருக்குது. சேம் அதே தான் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி நான் கொடுக்குற ரேட்டு. நீங்கள் அதை வாங்கிட்டு நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே போல் நான் சொன்னாப்பில் வந்து எல்லா வீடியோலையும் நீங்கள் இதுதான் சொல்லிட்டு ரீட்டைல் ரேட்டை வாங்குறவங்ககிட்ட இதுதான் ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜிஎஸ்டி கொடுக்கணும், அவங்களோட டிரான்ஸ்போர்ட் இருக்குது, நிறைய செலவு இருக்குது. அதை போட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க அவங்களுக்கு.
நான் எடுத்த அந்த ஒரிஜினல் வீடியோவில் பின்னாடி ஒரு ஹிந்தி பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அங்கே யாரோ கேட்டுட்டு இருந்தா கேட்டுட்டு இருந்திருப்பாங்க போல். அது போட்டோன்னா அப்படியே காப்பிரைட் கிளைம் ஆயிரும். ஸோ இந்த சாரீ தான். இந்த சாரீலாம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ஃபோட்டோ அனுப்பிச்ச உடனே இது நான் கொடுத்தேன்னா ஒரு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் கண்டிப்பாக நான் கொடுக்கலாம், ஹோல்சேல் ரேட்டு. ஸோ இதை மார்க்கெட் ரேட்டோட நீங்கள் தாராளமாக அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் எவ்வளோ கொடுக்குறேன், வெளியில் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு. அந்த இது நான் காமிச்சதை வந்து உங்களுக்கு நான் கொடுத்தேன்னா இந்த இது த்ரீ ஃபார்ட்டின்னு தான் கொடுப்பேன். இதெல்லாம் ஜரி, ஃபுல் ஜரி ஒர்க்கு தான். ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, அந்த ஜரி தான் இது. முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். நாற்பது வரைக்கும் வரும் இந்த கலர்ஸ். இது ஃபுல்லாக இதுதான் காதி காட்டன். முந்நூற்றி நாற்பது வரைக்கும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் போன டைம் நான் வாங்கிட்டு போனப்போ எனக்கு கடைக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு போனேன். ஆனால் வந்தவங்கெல்லாம் என் கடையில் ஹோல்சேலுக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தவங்க இது இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் முந்நூற்றி நாற்பது கொடுக்குறேன். ரீட்டெயிலில் என்ன ரேட்டு வெளியில் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அங்கே மா அங்கேயே வந்து ஹோல்சேலுக்கு என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னா அதுவும் பார்த்துக்கோங்க. சாதாரண ஒரு ப்ளைன் காதி, இந்த ப்ளைன் காதியே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம் இந்த ப்ளைன் காதி. ஸோ இந்த ப்ளைன் காதி இப்போ என்னால் நான் என்னால் கொடுக்க முடிகிற ரேட்டு வந்து உங்களுக்கு ஒரு டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி வரைக்கும் அவ்வளோதான் வரும் இந்த ப்ளைன் காதிலாம். கிளாத் பார்த்துக்கோங்க. இந்த சாரீ நான் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு ஐநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் வரும். கலர் கேரண்டி கொடுக்குறாங்க, பிரிண்ட் போகாது. பிரிண்ட் போயிடுச்சுன்னா கொண்டு வந்து கொடு அப்படின்றாங்க. ஸோ இந்த இது ஃபுல்லாக இது ரேட்டு கூட. இது உங்களுக்கு ஐநூற்றி அறுபதுன்னு நான் கொடுப்பேன். இது அதே பிரிண்ட்டில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். இது த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நான் கொடுப்பேன். நான் அதில் கலர் சார்ட், இந்த கலர் சார்ட், இது கலர் சார்ட், இதுதான் அந்த டிசைன்ஸ். இது சாஃப்ட் காட்டன் சூப்பராக இருக்குது. இது நான் பிக்சர் அமுச்சு விட்டேன், நிறையா பேர் இது கேட்டிருக்கிறாங்க. அது கேட்டனால அது கொஞ்சம் நான் எடுக்க போகிறேன். நான் அது கலர் சாய்ஸ் மட்டும் நான் கேட்டிருக்கேன். இது முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வரும் இந்த ஐட்டம். செம்மையாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் லைட் கலர் அனுப்பிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம டிசைனாக இருக்குது, செம்ம ட்ரெண்ட்ஸ். இதுக்கு பேர் மால்பெடியா, ரொம்ப சாஃப்ட், அது பயங்கர சாஃப்ட்.
सब माल मिलेगा।
அந்த பாருங்கள், இந்த நிப் அந்தளவுக்கு சாஃப்ட் அது. கிளாத்து பேர் வந்து மால்பெடின்னு சொல்கிறாங்க, மால்பெடி இது. அந்த பல்லு அதெல்லாம்
वो वो पल्लू ये ये एक है, पल्लू ये अलग है। ये देखो पल्लू एक ही है, ये प्लेन है।
इसमें पल्लू कैसे आती है? रनिंग है, रनिंग है।
ये देखो ये पाड़ में होगा, नीच पाड़।
ம்
ये देखो ये पल्लू और ये बीपी, ये बीपी होगा और ये पल्लू होगा।
இது பல்லு ப்ளவுஸ் பீஸ் ரெண்டுமே வந்து உங்களுக்கு அந்த இது ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் வரும். ஐநூற்றி இருபது தான் நான் கொடுக்குறதுங்க, இங்கே சொல்கிற ரேட்டு இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது.
बारह सब बड़ा है।
இதெல்லாம் வந்துச்சுனால் ரேட்டு உங்களுக்கு முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்ச். நான் வாங்கி கொடுக்குறது முந்நூற்றி இருபது அந்த ரேஞ்சு வரும். ஏன்னா இங்கே இருக்க ரேட்டை டிஸ்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பர்சனலாக ரிக்வஸ்ட் கேட்டாங்க. அதனால் நான் அது பண்ண முடியலை. இது ஒரு நானூற்றி இருபது அந்த ரேஞ்சு வரும். இந்த வாயில் சேலை அது மாதிரின்னு கேட்குறாங்களா, காட்டன் தான் இது. ரொம்ப ரஃப்பாக இருக்குது. பட் தண்ணியில் போட்டு இது பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வாஷ் அது ஃபுல்லாக இதாயிரும். கஞ்சி போட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கிளாத். இது அறநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் இந்த இது வந்துடும். ரொம்ப சாஃப்ட்டுங்க பாருங்கள். இது மலாய் காட்டன். மலாய் காட்டன் வந்து நான் அறநூற்றி எழுபது ரூபா. மலாய் காட்டன் நிறையா கேட்டாங்க என்கிட்ட. இது நான் கொடுத்தேன்னா உங்களுக்கு ஒரு அறநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் என்னால் கொடுக்க முடியும். அவ்வளோ சாஃப்ட் மலாய்ன்றதே தெரியும் உங்களுக்கு. இதுதான் அந்த மலாய் காட்டன். காதி கேட்குறாங்களா, பியூர் காதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது பியூர் காதி காட்டன்.
ওই गेट में है, गेट में है। हम्म हम्म चलो।
இந்த பியூர் காதின்றது இதுதான், பார்த்துக்கோங்க.
प्योर खादी मारो।
இந்த மாதிரி வரும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் சான்ஸே இல்லை.
হ্যাঁ, বুটি।
புட்டா சொல்கிறோம்ல, இந்த புட்டா ஒர்க் வந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
তুমি এগুলো সব কটা নিয়ে যেতে পারতে, তোমার লাভ হতো।
இது ஐநூற்றி அறுபது ரூபா வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ ஐநூற்றி அறுபது வரும். இது டிஷ்யூ சாரீ, கலர்ஸு சூப்பராக இருக்குது. அந்த இதை பார்த்துக்கோங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நம்ம யூஷுவல் நம்ம பெங்காலி ஸ்டைலு இந்த மாதிரி போடுறதெல்லாம். டிரான்ஸ்பரண்ட்டி நல்லா தான், டிரான்ஸ்பரன்சி நல்லா தாங்க இருக்குது, ரொம்ப மோசம்லாம் கிடையாது. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நான் தர்றேன் டிஷ்யூ சாரீ. இப்போ நான் சொல்கிறேன் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ தெரியுதா? த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இந்த டிஷ்யூ சாரீ நான் வந்து ஹோல்சேலுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுறப்ப அந்த ஃபேப்ரிக் நாலேஜ் இருக்கவங்க கொடுங்க தயவு செஞ்சு. இன்கேஸ் கூட இருந்துச்சுன்னா சார் இந்த மாதிரி கூட இருக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நான் ஏற்றுப்பேன். அதை அதை விட்டுட்டு ரொம்ப நக்கல் விடுற மாதிரி பண்ணுறப்ப தாங்க கஷ்டமாக இருக்குது. எல்லா மக்களும் கிடையாது, நிறையா மக்கள் எனக்கு more than ninety nine point nine percent மக்கள் வந்து எனக்கு ஆதரவு இருக்குது. இந்த ஒரு சில பேர் இடையில வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறது. ஸோ இந்த சாரீ, இந்த டிஷ்யூ சாரீ இப்போ நீங்களே இங்கே வந்து தனியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட் வராது. உங்களுக்கு கூட தான் சொல்லுவாங்க. நான் மொத்தமாக ஐம்பது சேலை நூறு சேலைன்னு எடுக்கிறனால எனக்கு சீப்பாக தர்றாங்க. அதை எடுத்து என்னால் உங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் என்னால் கொடுக்க முடியும் ஹோல்சேல் ரேட்டுக்கு. காட்டன், இந்த காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இது பெங்காலி காட்டன் பியூர். ஓ, ஒரு வாரத்துக்கு ஒரு சேலை தான் நெய்வாங்களாம். இந்த இது வந்து ஹேண்ட் ஒர்க்காங்க. இது இது ஹேண்ட் ஒர்க்காம். இதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வாரம் ஆகுமா. இது ரேட்டு கூட வரும், கூடனாலும் ரொம்ப கிடையாது. ஆனால் பியூர் காட்டன் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மக்களுக்கு இது நல்லா தெரியும். க ஃபேப்ரிக் இது சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஃபேப்ரிக் பாருங்கள், செம்மையான குவாலிட்டி.
सुपर क्वालिटी।
அந்த பியூர் காட்டன் எடுத்து ராயலாக உடுத்தணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இது இந்த ஹேண்ட் ஒர்க்கோட. ஒரு சில பேர் ஹேண்ட் ஒர்க் இருக்குது, அது அவங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். என்கிட்ட இது ஹேண்ட் ஒர்க்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது ஹேண்ட் ஒர்க்கா இல்லையா அந்த இதில் இருக்கவங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான்,
ये साउथ का कलर है सब सारे, साउथ इंडियन जैसे। ये देखो,
ஹேண்ட் ஒர்க் இது எல்லாமே. அந்த சாரீ நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் இந்த saree one thousand fifty rupees wholesale rate.
ये जो है
இது ஜம்தானிலேயே பியூர் சொல்கிறாங்க. ஏ பி ஹேண்ட் ஒர்க்கை காமிக்கா பாய்?
तसर, ये भी हैंड वर्क का है।
हाँ हाँ
ये प्योर, ये पाड़ है ना, ये पाड़, ये प्योर वेलवेट का है।
இது ஹேண்ட் ஒர்க் தான்.
हाथ लगा के देखो, ये प्योर वेलवेट है और पूरा हैंड वर्किंग है।
ஹேண்ட் ஒர்க் பார்த்துக்கோங்க,
इसका प्राइस थोड़ा ज़्यादा है।
செம்ம ராயலாக இருக்குது.
कलर है, ये वाला कलर है,
இது நான் உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரிஜினல், பக்கா ஒரிஜினல்.
ये वाला है।
இப்போ இன்கேஸ் நான் வந்து யூனிக்காக உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கல்ல, இன்மே இன்கேஸ் ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை வேறு யாரும் நான் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஹைஃபையாக இருக்கவங்க, செம்மையாக இருக்குது. இது எல்லாம் ஏ பூரா ஹேண்ட் ஒர்க் கேட்க, பூரா ஹேண்ட் ஒர்க்.
हाँ, पूरा पूरा पूरा
இது பூரா ஹேண்ட் ஒர்க்கான். அதுக்கு தான் ஒரு வாரம் ஆகுன்றாங்க. ஸோ இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் கொடுக்கலாம் அது உங்களுக்கு. இதான் நான் அந்த சொன்னதுங்க, இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க் தான். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா நான் கொடுக்குற ரேட்டு. இது அவர் தறியில் இருக்க ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எனக்கு பண்ணார். பல்லு பல்லு கிசாத்தா ரன்னிங் ஏக்கா இது அலேக் ஓ பல்லு ஏக்கா.
पल्लू अलग है, ये बॉडी अलग है।
ஓகே,
पल्लू का कलर रेड में आएगा, बॉडी का येलो में आएगा उसका।
யூனிக் வேணும் யூனிக்காக வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, இந்த பாருங்கள். இது நம்ம மேம் மோஸ்ட்லி எங்கே பார்த்துருப்பீங்க சொல்லுங்கள். ஸோ இது தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி எங்கள் ஊர்லேயே கிடையாதுன்றாரு. வெளியில் நீங்கள் வெளியில் போய்ட்டு இதை கேட்டிங்கன்னா இது எங்கள் ஊர்லேயும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் குறைஞ்சி கிடையாது. ஹேண்ட் ஒர்க்குங்க ஃபுல்லாக, அது ஃபுல்லாக. ஸோ என்னால் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் நான் வாங்கி கொடுக்க முடியும். இது இந்த நானூறுரூபா ரேஞ்சுக்கு நான் கொடுக்குறது. இதுவும் காட்டன் தான், பியூர் தான். நான் வேணால் எடுத்தோன்னே மல்மல் மல்மல்னு சொல்லாமல் அது ஆக்சுவலாக வருது போயிட்டுருக்கு. ஆனால் இதுவும் தான் ட்ரெண்டிங். அவங்களுக்கு கீழே வந்து சில்வர் ஜெரி வச்சு இந்த மாதிரி வருது இது. சாரி பாய்,
कोई बात नहीं।
சூப்பராக இருக்குது. இது பேர் சுத்தீர்த்தா தான் இதுக்கு பேர். இது பாருங்கள், ஓகே ஆகுமா இது? இந்த மாதிரி வருது. சாரி, பவர் கட் ஆயிடுச்சு. சேம் ரன்னிங் ப்ளவுஸ் ரன்னிங் பல்லு வைக்க.
हाँ, इसके अंदर ब्लाउज पीस नहीं होता तात के।
இது அந்த கலர் சார்ட் அவங்க சொன்னது. நான் சொன்னேன்ல, அதே நான் முன்னாடி சொன்னேன்ல அதே பேர் தான். பேர் புதுசாக இருக்குது. இது பெங்காலி ஸ்டைலுங்க, பக்கா பெங்காலி காட்டனா இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். காட்டன் சான்ஸ் இல்லை, அல்டிமேட்டாக ஃபீல் பண்ணுறப்ப தெரியுது. ஓரளவுக்கு இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டனால கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாப்புல இருக்குது. இது எண்ணூறுரூபா வரைக்கும் வரும். எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கலாம் அந்த இது.
சூப்பராக இருக்குது. அதோட கலர் சார்ட்டு தான் அது.
हाँ, कलर चार्ट भी इसका चार बंडल में बंडल में चार ही मिलता है इसका।
இது இதோட கலர் சார்ட்டு. எண்ணூறுரூபா வந்துடும்.
ये देखिए,
பக்கா பெங்காலி இதுங்க. அவங்களோட பெங்காலி காட்டன் சூப்பராக இருக்குது. ஷேடு தான் எப்படி நிற்கிது பாருங்கள்.
ये चलेगा, ये बांग्लादेश का ये वाला। ये देखिए,
அதுவும் பங்களாதேஷ்காவும் சாஃப்ட்டு தான், ரொம்ப இதெல்லாம் கிடையாது.
सॉफ्ट ही होगा,
வெளியில் நிற்கிறதுக்கு தான் அப்படி இருக்குது. அந்த பேப்பர் கோய் ஏ கியா பாய்?
पेपर हो, पेपर होता है इसके अंदर।
ஆ சாரி, பேப்பர் இருக்கா?
पेपर नहीं होगा तो उधर से माल आके तो इसे लिपटा में जाएगा।
அதானே பார்த்தேன் பேப்பரில். ஆ பேப்பர் இருக்குது. அதான் யோசித்தேன் என்னடான்னு சொல்லிட்டு உள்ள பேப்பர் இருக்கான். ஆனால் சூப்பராக இருக்குது. அதை சா டிஷ்யூ இது காட்டன் சாஃப்டாக இருந்தனால எப்படி அந்தளவுக்கு நிப்பாட்டிருப்பாங்கன்னு பார்த்தேன். கஞ்சி இஞ்சிலாம் எதுவும் போடல, உள்ள பேப்பர் தான் இருக்குது. எண்ணூறுரூபா வரைக்கும் இந்த இது வந்துடுது.
ये
இது இதுவும் பியூர் காட்டன் சூப்பராக தான் இருக்குது. ஜரி ஒர்க்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம் நம்ம.
ये जो प्रिंट है ना, वो तात के अंदर से होकर आता है।
ம் இப்பட்ட ஹாத் கா காமே नहीं तो இந்த புட்டெல்லாம் ஹேண்ட் ஒர்க் தான்.
हाँ, ये हाथ का काम है। और ये जो प्रिंट है ये तात से आता है और ये डायरेक्ट निकलता है प्रिंट मशीन से।
ம் இது உங்களுக்கு வந்தால் ஒரு அறநூற்றி இருபது அறநூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வரும்.
कलर चार्ट, ये कलर।
இதோட கலர் சார்ட் அந்த இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் தான், சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டரி ஒர்க்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. அது கலர் சார்ட்டை பார்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்குது. இது டூ நைன்ட்டி வரும். இந்த மாடல் இதுவும் எம்ப்ராய்டரி ஒர்க் தான். இது டூ நைன்ட்டி வரும். இது அந்த மல்மல் காட்டன் இதுதான். இந்த மல்மல் காட்டன்லேயே கொஞ்சம் அந்த ரேட்டு கூடுனது. இது லினன் லினன் காட்டன். இது லினன் காட்டன் என்ன காட்டன் என்ன print guarantee. Linen linen cotton இது. இது வந்து உங்களுக்கு மல்மல் காட்டனு. को भी इसको भी बता दो ना भाई, पीछे पल्लू में ஃபேப்ரிக் பார்த்துக்கோங்க, அவ்வளோ சாஃப்ட் சூப்பராக இருக்குது. பிரிண்ட் கேரண்டி கொடுக்குறாங்க. பிரிண்ட் போயிடுச்சுன்னா எனக்கு கையோட நீ எடுத்துருவான்னு சொல்கிறாங்க. அதனால் பிரிண்ட் அது சூப்பராக இருக்குது. மல்மல் காட்டன் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணேன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வந்து இது வந்து டூ செவன்ட்டி ருபீஸ்னு கொடுப்பேன். வித் ப்ளவுஸ்னால் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு என்னால் கொடுக்க முடியும். இந்த இதுதான் மல்மல் காட்டன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அது. கிளாத்துன்றது உங்களுக்கு ஆக்சுவலாக காட்டன்லேயே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட்னு இல்லை, சாஃப்டான மெட்டீரியல் தான் அது. அருமையாக இருக்கும். அந்த கஞ்சி போட்டு அந்த இதெல்லாம் இதில் இருக்காது. அது என்னோடய ப்ளவுஸ் பார்த்தாங்க, காட்டன் ப்ளவுஸு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸு நான் இங்கே நான் வாங்கி உங்களுக்கு கொடுத்தேனாலும் ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். அது இங்கே எனக்கு நைன்ட்டி ருபீஸ் தான் சொல்கிறாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் எழுபதுக்கு எண்பதுக்கு அந்த பிளைனில் அந்த மாதிரி பண்ணுவாங்களா, அப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒர்க் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது.
சுற்றிலும் ஸ்டிச்சிங்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், நல்லா இருக்குது. ஹூக்கோட கொடுத்து வருது. பின்னாடிலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளவுஸையும் பார்த்து நம்ம வேற செட் பண்ணுவோம். அதாவது நீங்கள் ப்ளவுஸ் அதாவது thirty thirty two thirty four மூணு சைஸில் இருக்கான். நான் உங்களோட கலர் சார்ட்டு கேட்டிருக்கேன். கேட்டு நம்ம தேவையான அதை இப்படி வாங்கிட்டு அந்த பிளைன் காதி வாங்குறோம்ல, இப்படி கொடுத்துடலாம் நம்ம. அது இன்னும் சூப்பராக இருக்கும்ல. நீங்கள் வெறும் ப்ளவுஸாக கொடுக்குறதுக்கு இன்னும் ஒரு இருபது ரூபா நீங்கள் நூற்றி ஐம்பதுன்னு கூட எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்கிட்டு ஸ்டிச் பண்ணியே கொடுத்துடலாம்ல. ஸ்டிச்சிங் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஓவர்லாக் போட்டு தான் இருக்குது. வேலை முடிஞ்சுங்க. ஓரளவு சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் நம்ம பண்டில் தான். இந்த போது பாருங்கள், இது பூரா அங்கேருந்து ஆரம்பிச்சு இது ஃபுல்லாக அந்த பெரிய பண்டில் பின்னாடி இருக்க பார்சல் இதெல்லாம். ஸோ ஹோல்சேலுக்கு மட்டும்தான் கொடுக்குறேன். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பணம் பத்தலை, இல்லை வாங்கிட்டு போக முடியலை, அவ்வளோதான் வாங்கிட்டு போகிறேன். இதில் ஒரு சில விஷயங்களை என்னால் கொடுக்க முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா மன்னிச்சுக்கோங்க, நீயும் அப்படி ஆயிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. உலகம் எப்படி போகுதுன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பேர் வந்து ஏன் நான் குரூப் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குரூப்புக்குள்ளேயே லிங்கை கொடுத்து உள்ளே வந்து சேர்ந்துடுறாங்க. நான் யாரோட கான்டாக்ட் கொடுத்தனோ, அதாவது பர்ச்சேஸ் மேனுஃபேக்சர்ஸோ, அவங்ககிட்ட அவங்க வாங்கிட்டு என்னோட குரூப்புக்குள்ளே இருக்க மித்த லீட்ஸ் கஸ்டமர்ஸ்க்கெலாம் அவங்களையும் எடுத்துக்கிட்டு அப்படி வாங்கி அப்படியே அவங்க சேல்ஸ் பண்ணி பெரிய ஆளாகிறாங்க. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உழைக்கிறது நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் தனியாக பண்ணுறீங்க, அது சரி. என்னதில் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. அதாவது நான் கொடுக்குற மேனுஃபேக்சரர்ஸ் கான்டாக்டே எடுத்துட்டு என் குரூப்புக்குள்ளேயே வந்துட்டு என் குரூப்புக்குள்ளே இருக்க லீட்ஸ் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு அவங்ககிட்ட தனித்தனியாக மெசேஜ் பண்ணி நான் கொடுக்குறேன். அதுவும் என்ன சொல்கிறது, அவர்கிட்ட இருந்து தான் நான் பர்ச்சேஸ் விஷயமா நான் அவர்கிட்ட தான் பேசுவேன், எல்லாத்தையும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டுட்டு இவங்ககிட்ட எல்லாம் இத்தனை இத்தனை மாதமாக அவ்வளோ வேலை நடந்திருக்கு. அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அங்கே சாப்பிடாம கொள்ளாமல் அவ்வளோ உழைச்சி நான் எல்லாத்தையுமே எடுத்து நான் மக்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நீங்கள் தனியாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் எடுக்கிறீங்க, வர்றீங்க, போகிறீங்க, வாங்குறீங்கன்னா அது தட் சிறப்பு. ஆனால் அது என்னதில் வந்து நான் என்கிட்ட இருக்க ஆளுங்கிட்டே வந்து ஆட்டையை போட்டு அவங்ககிட்டே விற்கக்கூடாது இல்லையா? நான் இந்த ரேட்டு கொடுக்குறேன் வாங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பாக இருக்குங்க. நிறையா பேர் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணாத பண்ணுறது, இந்த மாதிரி ஆளுங்களும் நிறையா இருப்பாங்க, நீ அடிப்பட்டாதான் திருந்துவ அப்படின்னாங்க. ஸோ ஆஃப்கோர்ஸ் நடந்தது, that's all, வேறு எதுவும் கிடையாது. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் வாங்க, நான் இப்போ கூட கூட்டு வர்றதுனா இதுதான் என்னோட கஷ்டம். இன்னும் சாப்பிடலை நேற்று சாப்பிட்டு இந்த ரெண்டு நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டைம் மட்டும்தான் நான் சாப்பிட்ருக்கேன். சாப்பாட்டை எதிர்பார்த்துட்டு உட்காந்தோன்னா அந்த பாருங்கள் மார்க்கெட் காலி ஆயிடுச்சு, அதனால எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வேலை முடிச்சு கிளம்புறேன். That's all and thanks so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.